அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியே இல்லாமல் சிக்கன் குருமா வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து நம்ம மசால் போட்டு ஊற வச்சுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் போட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அப்புறமா மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன்,
அம்மா அரைச்சதானா?
ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கன் வந்து ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ அடுத்து குழம்புக்கு வந்து இந்த குருமாவுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாம். ஐம்பது கிராம் கோப்ரா, ஐம்பது கிராம் நடக்கடலை வேர்க்கடலை, இருபது கிராம் மல்லி, பத்து கிராம் கசகசா. இப்போ இந்த மசா இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்து அப்புறமா நம்ம இதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். கடலையை ஃபஸ்ட்டு நடக்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கோப்ரா கிடைக்கலன்னா, காஞ்ச தேங்காய் கிடைக்கலன்னா நம்ம பச்சை தேங்காய் கூட போட்டுக்கலாம். பச்சை தேங்காவை வந்து நம்ம லைட்டாக வறுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதே மாதிரி மல்லி இல்லைனாலும் மல்லித்தூளும் நம்ம வறுத்துட்டு அதையும் நம்ம பேஸ்ட்டாக மல்லித்தூளையும் லை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மல்லியும் கசகசாவையும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு வந்து நம்ம தக்காளியே போடாமல் தான் செய்ய போகிறோம். தக்காளியே போடாத ஒரு குருமா தான் இது. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா பொருட்களையுமே நம்ம ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது ஆறவுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். செய்கிறதுக்கு பவனால எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பச்சையாக போடுறதை காட்டி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணி இதை தனியாக எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துகிட்டு இப்போ அந்த எண்ணெயில் சாய் ஜீரா சேர்த்துக்கலாம். சாய் ஜீராக்கு அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆட்டி வச்சுருக்க நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, கடலை, வேர்க்கடலை, தேங்காய் அதெல்லாம் போட்டு அந்த மசாலாவை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரதாண்டிக்கு நல்லா வதக்கணும். அடுத்து வந்து நம்ம மசாலா போட்டு வச்சுருந்த சிக்கனை சேர்த்துடலாம்.
இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். கிளறவுமே அடுத்து வந்து மல்லித்தழை, புதினாத்தழை, நறுக்குன புதினா, நறுக்குன மல்லித்தழை. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சிக்கன் வே வேக விட்டு வேக விடலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வெந்துருச்சு. சிக்கன் வெந்ததும் நம்ம இப்போ ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். நம்ம பட்டைக்கிராம்பு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இது போடுறதுனால இன்னும் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, ஏலக்காய், சாய் ஜீரா முழுசாகவும் போட்டுக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா புதினா மல்லி புதினா மல்லி சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து பிரியாணிக்கு இந்த குருமாவுக்கெல்லாம் நம்ம போடும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பொரிச்ச வெங்காயம் இது. அப்பப்போ நம்ம குழம்பு வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் குருமா வந்து. ஏன்னா நம்ம கோப்ரா, கடல, கசகசா இதெல்லாம் சேர்த்துருக்கனால குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும், அடியில் பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பழம் லெமன் சாறு எடுத்திருக்கேன். இப்போ இதே சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட உப்பு இப்போ நீங்கள் அடுத்து குடிச்சு பாருங்கள். உப்பு உரப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கோம், காரம் பத்தலைன்னா நீங்கள் மிளகா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம எல்லா மசாலாவும் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். உங்களுக்கு உப்பு உரப்பு எதுவும் பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். புளிப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது. ஒரு இடம் செஞ்சு பாருங்கள். குருமா நம்ம தக்காளி இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது தக்காளி இல்லாத குருமா நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா இந்த நான் போட்ட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.